இன்றைக்கி ஒரு குட்டி விலாகு. ரமலானோட கடைசி நாள் தொழுகை போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அரபி கால் பண்ணி வண்டியை ஸ்டார்ட் பண்ணுன்னு சொல்லிட்டாங்க. நம்மளும் கிளம்பியாச்சு. சரி, போகிற இடத்துல பக்கத்தில் எதுவும் பள்ளி இருந்தால் தொழுதுக்கலான்னு அவங்கெல்லாம் வீட்டிலேயே தொழுதுட்டு வந்துடுவாங்க. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா லுசைலுங்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கோம். அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சு. அந்த ஃபேர்மவுண்ட் பில்டிங் ஆப்போசிட்லேயே ஒரு பள்ளிவாசல் இருக்குது. அந்த பில்டிங்கை பாருங்கள், அப்படியே பிறை வடிவில் இருக்குது. இந்த பள்ளிக்கு தான் வந்திருக்கோம். இதான் நானும் ஃபஸ்ட் டைம் வர்றது. வாங்க போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பள்ளி மக்கள் கூட்டமாக இருக்குது. இப்போ தான் தொழுகை நடந்துக்கிட்டு இருக்குது. மாஷா அல்லாஹ், ஒரு சூப்பரான பள்ளி. எல்லாம் அங்கங்கே நின்று தொழுதுகிட்டு இருக்காங்க. பசங்க ஒரு பக்கம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் தொழுதுட்டு வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்தால் எல்லாம் உட்காந்து டீ குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு டீயை போடுவோமேன்னு சொல்லிட்டு டீ கடை எங்கே இருக்குன்னு கேட்டால் அதோ இருக்குது லெஃப்ட் சைடு இருந்தாங்க. அங்கே போனாக்கா டீ ஃப்ரீயாக, டீ மட்டும் இல்லை காவா சுலைமானியெல்லாம் இருக்குது. நம்மளும் ஒரு டீயை வாங்கிட்டு வந்தாக்கா ஒரு பையன் எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தான். நமக்கு நம்மளும் ஒரு ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிட்டே அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வெளியே வந்து பார்க்கிங்கை பார்த்தா பார்க்கிங் நிறைஞ்சு போய் கிடக்கு. நம்ம வண்டி எங்கே போட்டோன்னே தெரியலை. ஒரு வழியாக கண்டுபிடிச்சி வண்டிக்கு வந்தாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.